திருச்சி சிவா MP அவர்கள் பகிரங்கமா பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு ஐயாவோட திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். சும்மா லெட்டர் பேர்ல வந்து கடிதம் வாயில நான் வந்து தவறா திரிச்சிட்டாங்க, தவறா பேசிட்டாங்க, அதெல்லாம் பேசக்கூடாது. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப யாரு வேணாலும் தான் தோணித்தனமா அவங்க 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 கட்சி தலைவரை ஆஹ், பெருமை வரணுங்கிறதுக்காக வந்து பெருந்தலைவரோட புகழுக்கு வந்து இரட்டிப்பு செய்யும் வகையில யார் செஞ்சாலும் சரிதான், அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள மாட்டணும். இது இத்தோட யாரா இருந்தாலும் தடுத்து நிறுத்தப்படணும். அப்படி இல்லை அப்படின்னா காலப்போக்கிலையும் இது தொடர்ந்துச்சு அப்படின்னா நாங்க வந்து வன்முறை பாதைக்கு போகக்கூடிய ஆட்கள். அரசை நம்புறோம். அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும்? அவரோட ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை உடனடியா ஆஹ், நிறுத்தி இருக்கணும், வாங்கி திரும்ப பெற்றிருக்கணும். அவரை திமுக இருந்து அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கிருக்கணும். திமுக அரசு என்ன பண்ணிருக்கணும்? பெருந்தலைவரோட புகழுக்கு களங்கம் விளைவிச்ச ஆஹ், ஆஹ், திருச்சி சிவாவை கைது பண்ணிருக்கணும்.